இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு காணுகின்றான். கருவிலே விளையும் குழந்தை என்று அதை எந்திரத்தின் துணை கொண்டு உற்று பார்த்து அந்த குழந்தை பலவீனமாக இருக்கின்றது, அந்த குழந்தைக்கு இதுக்கு உண்டான இந்த ஊட்டச்சத்துக்களை இப்படி கொடுத்து வளர்த்தலாம் என்றும் இதை காணுகின்றான். ஆக கரு வளரும் போதே அது ஆனா பெண்ணா என்ற நிலைகளும் இந்த உணர்வின் சத்துக்களை காணுகின்றான். ஏனென்றால் விஞ்ஞான அறிவு அன்று விஞ்ஞானத்தின் நன்மை கொண்டு இவர்கள் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் தாய் கருவிலே விளைந்த இந்த விஷத்தின் தன்மை முறித்திடும். அதை பெற்ற பின் அந்த குழந்தை பருவத்திலே கருவிலேயே விளைந்தவன் பிறந்த பின் இந்த விஷயத்தை முறித்திடும் ஆற்றலும் இதை நுகர்ந்தறியக்கூடிய அறிவின் ஆற்றலும் இதனுடைய செயலாக்கங்களையும் கண்டுகொண்டவன் அகஸ்தியன். என்ற அகஸ்தியன் வாழ்ந்த காலங்களில் அவன் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை அவன் உடலில் விளைந்தது, அவன் மூச்சலைகளும் இங்கே படர்ந்துள்ளது. அதே சமயத்தில் அவன் நடந்து சென்ற நிலைகள் பாத சோடிகளில் அவன் ஈர்க்கும் வட்டத்தில் அது பதிந்த நிலைகளும் இங்கே உள்ளது என்று அது காட்டி அவன் அகசினால் கண்டுணர்ந்த உணர்வுகள் அவன் அறிவுகளில் எதனெதன் தீமை என்று உணர்ந்த உணர்வுகளை நீ உற்றுப்பார் என்ற நிலை சில குறிப்பிட்ட இடத்தை காட்டுகின்றார். அது கண்கொண்டு கூர்ந்து கவனி என்றார். அந்த பாறை மீது அவர் அமர்ந்திருந்து பல செயல்களை செயல்பட்ட நிலைகள் தான் இருப்பிடத்திலிருந்து உணர்வின் தன்மை தனக்குள் அதை கவர்ந்து அதன் அறிவாக தனக்குள் அந்த அறிவின் தன்மை தனக்குள் வளர்த்து கொண்ட நிலையும் அறியும் ஆற்றலும் இதன் துணை கொண்டு அவன் மின்னலை உற்று நோக்கும் போதும் அந்த மின்னல்கள் அதாவது மற்ற இன்னொரு நட்சத்திரமும் இன்னொரு நட்சத்திரமும் மோதல் ஆகும்போது மின் கதிர்களாக படர்வதும் அந்த ஒளிக்கதிர்கள் படர்வதும் ஆக மின்னல் மற்றொரு மேல் தாக்கியுடன் அதை கருக்குவதும் மின்னல்கள் வான்வீதியிலே தாவர இனங்கள் இல்லாத போதும் அது வான்வீதியிலே எப்படி பரவுகின்றது என்ற நிலையை அதை தெளிவாக காட்டுகின்றார். அப்ப அக்காலங்களில் அகஸ்தியன் இதை எவ்வாறு உணர்ந்தான், நுகர்ந்தான். அந்த உணர்வின் தன்மை இவன் உடலுக்குள் தாயின் கருவிலே இருக்கப்படும் போதும் இந்த விஷயத்தை அடக்கிடும் சக்தி பெற்றான். ஆனால் அவன் இதை உற்று பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய கதிரியக்கம் இன்று நாம் அணுகுண்டு என்று சொல்லுகின்றமே அது மது அது கதிரியக்க சக்தி கொண்டது. ஆனாலும் மின்னல்கள் தாக்கப்படும் போது கதிரியக்க பொறிகள் உருவானாலும் அதை மின் கதிர்கள் அது பரவப்படும் போது மற்ற பொருளுடன் எப்படி மற்ற கோள்கள் அது உமிழ்த்தும் அலைகளுக்குள் ஊடுருவி அதை ஓர் இயக்க சக்தியாக எப்படி மாற்றுகின்றது என்ற நிலையும் அகஸ்தியன் அவன் உணர்ந்து அவன் உடலிருந்து வெளிப்பட்ட உணர்வின் என்ன அலைகள் எப்படி இருக்கின்றது என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றான். ஆக இவை அனைத்திற்கும் சூரியன் வெளிப்படும் உணர்வை தனக்குள் அதை எடுத்துக் கொள்ளும் போது ஒரு மிருகத்தின் உணர்வை நகர்த்தால் காளி என்றும் அசுர குணங்கள் என்றும் அசுர சக்தி கொண்டது என்றும் இப்படி ஒவ்வொன்றுக்கும் காரண பேர் வைக்கின்றன. ஒரு சாந்தமான மானின் தன்மை உழப்பும்போது சீதா என்றும் சுவையின் உணர்வை அது எப்படி மகிழச் செய்கின்றது என்றையும், இது சூரியன் எவ்வாறு எடுத்து வைத்துக் கொள்ளுகிறது என்றும், சூரியன் ஈர்ப்பு வட்டத்தில் எப்படி வளர்கிறது என்றும், சூரியன் ஈர்ப்பு வட்டத்தில் வளரும் தாவர இனங்களும் அதை தொடர்ந்து வரும் மனிதனின் உணர்வுகளும் எதை நுகர்ந்து உடலுக்குள் பதிவாகின்றதோ இந்த உயிரின் துணை கொண்டு அந்த உணர்வுகள் அணுவாகி, அணுவின் தன்மை கொண்டு உணர்ச்சியின் எண்ணங்களாகி, எண்ணத்தின் தன்மை கொண்டு அதனுடைய வாழ்க்கையும் அதனுடைய செயலாக்கங்களையும் எப்படி உருவாகிறது என்ற நிலையை காட்டுகின்றார் குருநாதர். ஆகவே இதன் வழிப்படி தொடர்ந்து அது காட்டி வரப்போம்போதுதான் உண்மையின் இயக்கங்களை அன்று தெளிவாக்குகின்றார். மலைப்பகுதிகள் சென்று இப்படி வரப்படும் போது ஒரு சமயம் ஒரு இந்த ஒரு பக்கம் புலி அடர்த்தியாக இருக்கின்றது. அடர்த்தியின் தன்மை அங்கே இருக்கப்படும் போது அங்கே கேளை ஆடுகள் ஜாஸ்தி போகின்றது. அந்த கேளை ஆடுகள் அந்த ஓரத்தில் போனோம்னா அந்த குகைக்குள் புலி எப்படி படுத்திருக்கின்றது என்பதை காட்டி, அதே சமயத்தில் தன் இறைக்காக உடும்பு மற்ற கல் பாறையின் எடையை எப்படி மற்ற உணவுக்காக தேடி இருக்கின்றது என்ற நிலையை காட்டுகின்றார். இப்ப நாம் போகும்போது உட்கார்ந்த உடனே இந்த அதை வேடிக்கை பார்க்க பார்த்து கொண்டிருக்கின்றேன். பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த உடும்பு திடீரென்று தள்ளின உடனே என் மேலே வந்து நானும் கீழே உருண்டு ஒரு மரத்து மேலே போய் விழுந்தேன். இப்படி சருகலான இடம், அந்த மரம் இல்லைன்னா நானும் போயிருப்பேன். ஆக அதே இந்த உணர்வு ஒன்று எதிர்பார்க்காத சம்பவம் வரப்படும் போதும் எதை உற்று பார்க்கின்றோம், இதை மனிதனின் வாடை கண்ட பின் இது அஞ்சு ஓடுகின்றது. அதற்கு முன் நீ அஞ்சு கீழே விழும்போது உன்னுடைய பாதுகாப்பு இல்லாத நிலைகள் எப்படி வருகின்றது என்பதையும் காட்டுகின்றார். அதே சமயத்தில் ஒரு கல்லை கொண்டு எரிய சொல்லுகின்றார். கல்லை கொண்டு எரிந்த உடனே இந்த ஆட்டை குறிப்பார்த்து கொண்டிருந்த புலி அது சீறி தாவி அது ஓடுகின்றது. அந்த வேகத்தில் இந்த கல்லை கண்ட பின் அது வேகமாக தாவி வந்த நிலையில் இந்த பக்கம் பெரிய மடுவு, அதுல தாவி விழுந்து வேகத்தில் கீழே விழுந்து போயிடுது. ஆனால் அதே சமயத்தில் இந்த கேளை ஆடுகள் இப்படி சறுக்கலான இடத்தில் பளிர் பளிர் என்று தவ்வி அதில் உள்ள ஒரு காந்த பலன் எப்படி வழுக்க பாறையில் அதை தாவிய பின் அப்படியே நிற்கின்றது அதையும் காட்டுகின்றார். அது ஒவ்வொன்றும் தன் வாழ்க்கையில் பாதுகாப்பான உணர்வுகள் எடுத்து அந்த உணர்வுக்கொப்ப அந்த உடலின் இயக்கமும் அதை தன்னை பாதுகாத்த நிலைகள் எப்படி வருகிறது. இது வீரியத்தன்மை கொண்டாலும் இந்த கல் எறிந்த பின் அது தாவி சென்று அஞ்சு ஓடும் போது இது வேகத்தின் துடிப்பு கொண்டு அஞ்சிய நிலையில் வரப்போகும்போது இந்த மலைப்பகுதியில் வந்த பின் இந்த சறுக்குகள் உளுந்து உருண்டுகிறது.
ஆனால் அடித்து அது உருண்டு கீழே விழுகின்றது காட்டுகின்றார். இது எல்லாம் ஒன்று ஒன்று அச்சத்தால் இது மற்றொன்று அஞ்சி மற்றொன்றை கொள்வதும், ஆனால் தன்னை கொல்ல வருகிறான் என்று வேறிய நிலையில் பெற்றாலும் இந்த உணர்வுகள் அதை சீறி தாவுகின்றது. காரணம், அங்கே எங்களுடைய உடலை பார்த்து விட்டது. பார்த்த பின் மனிதன் ஏதோ குழி வைக்கிறான் என்று இதை அஞ்சி சீறி இந்த தலைக்கு மேலேயே இப்படி தாவி இங்கு விழுகின்றது. நானும் இந்த உடும்பு வருகிறது என்று கீழே விழுகின்றேன், அதுவும் அங்கே விழுகின்றது. இப்படியெல்லாம் காட்டு விலங்குகளில் எப்படி ஒவ்வொன்றுக்கொன்று அஞ்சி வாழுகிறது என்ற நிலையை காட்டுப்பகுதியில் அழைத்து சென்று இதையெல்லாம் அனுபவபூர்வமாக காட்டுகின்றார். இவையெல்லாம் வெளிப்படும் உணர்வுகள் சூரியன் காந்தப்புலன் கவிர்ந்து கொண்ட பின் இதை கண்ணுற்று உற்று பார்க்கும் உணர்வும் எதனை உணர்வாக நுகர்ந்ததோ அந்த உணர்வும் நுகர்ந்த பின் அதே உணர்ச்சிகள் இங்கே எப்படி இயக்குகிறது என்ற நிலையை காட்டுகின்றார். சில இடங்களில் பாம்பு முட்டையிட்டிருக்கின்றது. அந்த முட்டையிட்டிருக்கிற பக்கம் இதே மாதிரி ஒவ்வொன்றும் வரிசைப்படுத்தி காட்டுக்கொண்டு வருகின்றார். தான் முட்டையிட்டிருக்கிற பக்கம் அங்கே நல்ல பாம்பு காட்டுக்குள்ள முட்டையிட்டிருக்கிறது. ஆனால் அந்த பக்கம் போனவன மனிதன் மனித கண்ணவனை சீறி பாயுது. அது வேகமாக தன் பாதுகாக்கும் நிலைக்கு வருகின்றது. அப்ப குருநாதர் முதல்லயே ஒரு விழுதை கையில வச்சிருந்து அதை கையில வச்சோன்னு சீறி பாஞ்சோன்னு அப்படியே ஒடுங்கி விடுகின்றது. ஆனால் அதை தன் முட்டையை பாதுகாத்துக் கொள்ளுகின்றது. இருந்தாலும் அந்த குஞ்சு பொறிச்சு வெளியில வரப்போகும்போது ஒவ்வொன்றையும் தன் குஞ்சியும் விழுங்கி விடுகின்றது. அதையும் காட்டுகின்றார். தன் இனத்தை தான் விழுங்கும் தன்மையும் தன் பசியின் தன்மை அடை காத்திருக்கும் போது முட்டை விட்டு வெளிவரப்போகும்போது இதை அதை தன் இனம் என்றோ அல்லது அறியாத நிலையில் அது விழுங்குகின்றது. ஒன்று ரெண்டு இதற்கு கண்ணுக்கு தப்பி சிக்காமல் ஓடுவது பல, அதுதான் தப்புகின்றது. இது நூற்றுக்கணக்கான முட்டைகளை இடுகின்றது. அதையும் காட்டுகின்றார். இப்போ இனத்தின் தன்மை கொண்டு விஷம் கொண்ட நிலை கொண்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் நிலை வந்தாலும் விஷத்தின் தன்மை இதற்குள் சிந்திக்கும் நிலையற்று செல்லுகின்றது. ஒரு பாம்பின் விஷம், நாம் அந்த பாம்பு நல்ல பாம்பு தன் உடலிலே கொத்தி கொண்டால் செத்துவிடும். ஆனால் தன் விஷத்தை பாய்ச்சி ஒரு உணவை உணவாக உட்கொள்ளும் போது அந்த உணவு ஜீரணிக்கும் சக்தியாகின்றது என்பதனை இவ்வாறு தெளிவாக்கி ஒவ்வொரு உணவின் செயலாக்கங்கள் எவ்வாறு இருக்கிறது என்ற நிலையை தெளிவாக கூறிக்கொண்டே வருகின்றார். இவ்வாறு கூறிக்கொண்டு வந்த இந்த உண்மையிலிருந்து க இதன்று அன்று வான்மீகி எப்படி அவனுக்குள் சக்தி பெற்றான் என்று தெளிவாக்குகின்றார். அகஸ்தியன் தாய் கருவிலே விளைந்த இந்த உணர்வில் அவன் காற்று நிலைகள் செயல்படும் போது மற்ற உயிரினங்கள் உணர்வின் எண்ணங்களை எப்படி கவர்ந்தான், அதிலிருந்து தன்னை மீட்டுக்கொள்ளும் உணர்வை எப்படி சுவாசித்தான் என்ற நிலையும், தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வின் தன்மை எப்படி நுகர்ந்தான் என்ற அந்த எண்ணங்கள் அவனுக்குள் வெளிப்பட்ட உணர்வுகள் இன்று கலந்து உள்ளது. இன்று எப்படி ஒரு கம்ப்யூட்டரில் அதை பதிவு செய்து கொண்ட பின் அக்காலங்களில் உண்டான நிலைகளை எலக்ட்ரானிக்காக மாற்றி அந்த உணர்வின் தன்மையை அதை தெளிந்து கொள்ளுகின்றனரோ, இதே போல நமது குருநாதர் அந்த உணர்வின் தன்மை பதிவாக்கி இவர்கள் எப்படி வாழ்கின்றனர் வாழ்ந்தனர் என்ற நிலையை அவர் அறிந்தார். அந்த உணர்வின் தன்மை எமக்குள் பதிவு செய்து இது அறியும்படி செய்கின்றார். இப்படி அறியும்படி செய்யப்படும் போது அக்காலத்தில் வாழ்ந்த, அதாவது காலத்தில் வாழ்ந்தன்னா இப்ப நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இந்த காட்டு விலங்குடன் புசித்து வாழும் வான்மீகி என்ற நிலையில் இன்று வான்மீகி ராமாயணம் என்று நாம பார்க்கலாம். ஆக நாம் நுகர்ந்த உணர்வு எதுவோ அதன் எண்ணத்தின் வடிவு அது எப்படி இயங்குகின்றது, தன்னை பாதுகாக்கும் நிலையும் விஷத்தன்மை கொண்ட பின் அஞ்சு வாழும் நிலையும் நாம் நுகரும் உணர்வு நம் உயிர் என்ன செய்கின்றது என்ற நிலையை அது தெளிவாக அந்த ராமாயணத்தில் வான்மீகி தான் எப்படி எழுதினார் என்ற நிலையும், வான்மீகிக்கு இந்த ஞானம் எப்படி வந்தது, இவனை கொலை செய்து இன்னொரு மாமிசத்தை அன்று வேட்டையாடி சென்றாலும் அதை தட்டி பறித்து தன் உணவாக எடுத்துக்கொள்வான். சிலர் தனது சேமிப்புக்காக இந்த வேட்டையாடி சேமித்து அக்காலங்கள் காற்று நிலைகள் பதித்து வைத்திருந்தாலும் இன்று நம் ஊர்கள் எப்படி கொள்ளையடிக்கின்றனோ இதே மாதிரி இது கொள்ளையடித்த உணவு பழக்கமானது. இதை எடுத்து அடுத்த பக்கம் விற்றும் அதன் உணர்வு கொண்டு பண்டமாற்றங்கள் செய்தும் வாழ்ந்து வந்தவன் இந்த வான்மீகி என்ற நிலையில் கொண்டவன். அவன் இதே வே அதாவது அன்றைக்கு காடுகள் வந்து புலையராக தான் அதன் நிலைகள் வாழ்ந்து வந்தான். வாழ்ந்து வந்தாலும் அதன் வழிகளில் இப்படி கொலை செய்வது கொள்ளை செய்வது இதை போன்றிருந்தாலும் அகஸ்தியன் தீமைகளை வென்று தன் பாசத்தின் உணர்வு கொண்டு தனக்குள் வடித்துக் கொண்டதும், அதே சமயத்தில் எதை எதை சூரியன் தனக்குள் கவர்ந்து கொண்ட பின் அந்த உணர்வுகள் மற்றோர் நுகரப்படும் போது எந்த நிலை செய்கிறது என்ற நிலையும் அவன் வெளிப்படுத்தியிருந்தான். அதன் வழிப்படி இவன் வேட்டையாடும் போது வேட்டை நிலை கொண்டு இப்ப பட்சிகள் தன் இனத்தை காக்க அதை என்ன செய்கின்றதோ பாசத்தால் தேடி அலைந்து தனக்கு உணவில்லை என்றாலும் குஞ்சுகளுக்கு எதை தேடி கொடுக்கின்றது, தன் இனத்தை பாதுகாத்துக் கொள்கின்றது. எதிரி என்ற நிலையில் வந்தாலும் அதிலிருந்து மீட்டுக் கொள்ள தன் குஞ்சுகளை எப்படி பாதுகாக்கின்றதோ இதே போல ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் இந்த பாச உணர்வு உண்டு. ஆக இவ்வாறு பாச உணர்வு என்றாலும் ஒரு மனித உடலில் மனிதனான பின் இத்தகைய வேட்டையாடினாலும் இரக்கமற்று மற்றதை கொன்று புசித்தாலும் இந்த உணர்வின் தன்மை இவன் தன் குழந்தைகளை எப்படி பாதுகாக்கும் நிலை வருகின்றது, பாசத்தால் எப்படி வளர்கிறான் என்ற நிலையும் இது தெளிவாக்கி அன்று வான்மீகிக்கு ஞானம் வந்தது எதனால் எப்படி என்ற நிலை அங்கு காட்டு காட்டுகின்றார். அப்போது ஒரு இரண்டு பட்சிகள் ஒன்றுக்கொன்று மகிழ்ந்து குலாவி ஆடுகின்றது, பாடுகின்றது. ஆக மகிழ்ச்சியாக அதனுடைய செயல்களை வெளிப்படுத்துகின்றது. இதை உற்று பார்க்கின்றான் இந்த வேடன். அந்த பார்த்த பின் அதன் உணர்வை குறிவைத்து சந்தர்ப்பம் பார்த்து தாக்கி விடுகின்றான். ஒரு பட்சியோ துடிதுடித்து கீழே விழுந்து விடுகின்றது. ஆனால் இவன் மகிழ்ச்சியாக எடுக்கின்றான், தனக்கு வேட்டை என்று கிடைத்து விட்டதென்று.
இன்று நாம் வேட்டைக்கு செல்வோம் என்றால் ஒன்றை நாம் சு துப்பாக்கியால் சுட்டோம் என்றால் என்ன ஆகின்றது? அதை கண்டு நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம், தனக்கு வேட்டை கிடைத்து விட்டது. அதே சமயத்தில் ஒரு எதிரியை நாம் தேடி செல்கிறோம் என்றால் அவன் கைக்கு சுட்டால், கைக்கு கண்ட பின் தன் கையில் இருக்கக்கூடிய வச்சு சுட்டால் சந்தோஷப்படுகின்றான், கொன்று விட்டோம் என்று. ஆனால் அதே சமயத்தில் அந்த சுடப்படும் நகர்கள் தன் எதிரியை கண்டு அஞ்சி ஓடும் நிலை வருகின்றது. இதே போலதான் ஒரு உடலிருந்து வரக்கூடிய உணர்வும் உணர்வை நுகர்ந்த பின் அஞ்சும் உணர்வும், ஆக தான் பார்த்த பின் கொன்று குவிக்கும் உணர்வும் அதனை மகிழ்ச்சி அடையும் நிலைகளும் எப்படி இதையெல்லாம் சூரியனால் அது கவரப்பட்டு இந்த உணர்வு அலைகள் எப்படி பரவுகின்றது, மற்றோர் நுகரப்படும் போது நுகர்ந்த உணர்வு உயிர் எப்படி அதை இயக்கி காட்டுகின்றது, இயக்கினாலும் இந்த உயிர் எப்படி அந்த அணுவாக மாற்றுகின்றது, ஆக இந்திரியங்களாக மாற்றி அந்த இந்திரியங்கள் தனக்குள் அணுவாக மாறி அந்த உடலில் எப்படி விளைகின்றது, அது மனிதனின் உடலில் நல்ல மனிதனாக உருவாக்கினாலும் தீமையின் உணர்வு வந்த பின் எப்படி நோய்களாக மாறுகிறது என்ற நிலையை காட்டுகின்றார் நமது குருநாதர். இதையெல்லாம் காட்சியாகவும் உணர்வுபூர்வமாகவும் இதை தெரியும்படி காடுகளுக்கும் பல நிலைகளுக்கும் அலைந்து தெரியும்படி செய்கின்றார். இப்படி வான்மீகி தனது நிலையில் அந்த பட்சிகளை கொன்று அவன் ரசித்துக் கொண்டிருக்கும் போது அந்த கூட வந்த பட்சியும் பதறுகின்றது, துடிக்கின்றது. ஆனால் இந்த வேடன் வேடுவனின் வேடனின் அந்த கண்களை உற்று பார்க்கின்றது. ஆனால் இவன் அதையும் குறிவைக்க பார்க்கின்றான், தப்பி பறந்து சென்று விடுகின்றது. பின் அது தவந்து வந்த பின் இவன் தோளிலே தொங்கிக் கொண்டிருக்கும் அந்த பட்சியிடம் வருகின்றது. இதை பார்க்கின்றது, பாசத்தால் துடிக்கின்றது. அதற்குள் தப்பி மீண்டும் மரத்தினேல் தாவுகின்றது. இவன் குறிவைத்து தாக்கும் உணர்வு வருகின்றது. இருந்தாலும் அந்த பட்சி இவன் கண்ணை உற்று பார்க்கின்றது. பாச உணர்வுகளை வெளிப்படுத்தி அவனை இவனை உற்று பார்ப்பதும் தன் இனத்தை பார்ப்பதும் பாச உணர்வு வருவதும் பாச உணர்வால் துடிப்ப நிலைகள் துடித்துக் கொண்டிருப்பதும் இந்த உணர்வின் அலைகளை வெளிவருவதை சூரியன் எப்படி கவர்ந்து கொள்ளுகின்றது என்பதனை தெளிவாக காட்டுகின்றான். இதை காட்டுகின்றார் குருநாதர். உணர்வு பூர்வமாகவும் அந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுக்கும்போது அக்காலத்தில் அந்த வேடுவின் உடலிருந்து வெளிப்பட்ட உணர்வு அந்த ரூபத்தின் தன்மை காட்டப்பட்டு இவன் நுகர்ந்த உணர்வுகள் எப்படி அவன் உடலில் பதட்டமாவதும் அன்றைய காலத்தின் பட்சியின் தன்மை எப்படி இருந்தது என்றும் அவன் வெளிவிட்ட உணர்வுகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இன்றும் இருக்கின்றது என்ற நிலையை அதனை நுகர்ந்தறிய முடியும் என்ற நிலை காட்டுகின்றார். இன்று எப்படி கம்ப்யூட்டர் வைத்து சில பகுதிகளில் இந்த உணர்வுகளை எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலையை மாற்றி இங்கே என்னென்ன ஜீவன்கள் வாழ்ந்தது என்ற உணர்வின் அதிர்வு கொண்டு அதை எடுத்து அந்த உணர்வின் அமைப்பை வைத்து இன்ன ரூபத்தில் இன்ன நிலைகள் வாழ்ந்தது என்று விஞ்ஞான அறிவால் காணுகின்றான். அன்று விஞ்ஞானி இந்த உணர்வின் தன்மை எட்டு தன் உணர்வின் அலைகளை தனக்குள் சக்தி வாய்ந்த நிலையில் அந்த குவித்து பட உணர்வாக பார்ப்பதும் உணர்வின் செயலாக்கங்களை கண்டுணர்ந்தவன் என்றும் உண்டு.
ஆகவே இதை போல அவன் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த அது வான்மீகி இப்படி தனக்குள் தன் பார்த்த பெண் இந்த பச்சி பதறுவதையும் அது பாசத்தால் துடிப்பதையும் இவனிடம் வருவதையும் இவனை சுற்றி வருவதையும் மீண்டும் மரத்தில் தாவுவதையும் இது குறிவைத்து தாக்கும்போது அது இவன் கண்ணை உற்று பார்ப்பதும் இவன் உடலுக்குள் பாச அலைகளை தாக்குகின்றது. தாக்கிய பின் இவன் உடலும் சோர்வடைகின்றது, இவன் மனமும் சோர்வடைகின்றது. பாசம் என்ற உணர்வுகள் அவனுக்குள் உந்துகின்றது. தன் இன மக்களை தான் எப்படி காக்கின்றோமோ, தன்னுடன் மனைவி இருந்தால் இறந்துவிட்டால் நாம் எப்படி துடிக்கின்றோமோ என்ற நிலையில் தன்னுடன் வந்த இணைந்து வாழ்ந்த நிலையில் மடிந்த பின் அது எப்படி துடிக்கின்றது, தன்னுடைய மனைவி இழந்தால் நாம் எப்படி இருப்போம் என்ற உணர்வை சிந்திக்க தொடர்கின்றார். அப்ப தாக்கும் நிலையை விடுத்து இது எவ்வாறு வந்தது என்ற நிலையும் இதையே அன்று அகஸ்தியன் இதை சூரியன் தனக்குள் எடுத்து இந்த உணர்வின் செயலாக்கங்கள் நுகரப்படும் போது என்ன செய்கிறது என்று அவனுக்குள் அறிந்து அறிந்த உணர்வு வெளிப்பட்டதை இவன் இந்த சிந்தனை தூண்டும் போது இதன் வலையில் சிக்கப்பட்ட பின் இந்த உணர்வின் ஈர்ப்புக்குள் வந்து அவன் சிந்திக்கும் ஆற்றலை தனக்குள் உருவாக்குகின்றான். அப்போதுதான் அவன் அறிகின்றான், வானை நோக்கி எய்கின்றான். அதனால்தான் அவனுக்கு வான்மீகி என்று காரணப்பேர் வைத்தார்கள். ஆக சூரியனை பார்க்கும்போது அதனின்று வரும் உணர்வு எதை எதை கவர்கின்றதோ அதன் மகிழ்ச்சி பெறும் உணர்வை எடுத்தால் சீதா லட்சுமியாக மாறுகின்றது. ஆக கோபத்தில் உணர்வு கொண்டு அரக்க உணர்வுகளாக மாறுகின்றது. ஆக வேதனை என்ற உணர்வு உருவாக்கும் அந்த காந்தப்புற சூரியன் காந்தப்புறம் நிறைந்தால் வாலியாக மாறுகின்றது. ஆக அதே சமயத்தில் அசுர உணர்வு கொண்ட ஒரு மனிதன் உடல் இருந்து அதை எடுத்தால் அசுர சக்தி என்ற நிலைகள் வருகின்றது. ஆக அசுரன் சூரன் என்ற நிலைகள் இந்த உணர்வின் நிலைகள் ஒரு மனிதன் நுகர்ந்தால் அசுர செயலை செயல்படுத்துவான். ஆக மகிழ்ச்சி என்ற உணர்வை செயல்பட்டால் என்ன செய்கின்றார்? இதெல்லாம் மூலம் சூரியன் தான். அது கவர்ந்து கொண்ட உணர்வு நாம் நுகரப்படும் போது சீதா அந்த உணர்வின் தன்மை ராமனாக எண்ணங்களாக தோன்றுகின்றது. இதைத்தான் இதே போல துருவ நட்சத்திரம் இந்த வாழ்க்கையில் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி இன்று வெளிப்படுத்தும் உணர்வினை சூரியன் காந்த சக்தி கவரப்படும் போதும் இதே உணர்வுகள் வெளிவருவதே இவன் தீமைகளை வென்றிடும் மனதை மாற்றிய பின் அந்த உணர்வை இவன் நுகரும் பருவம் வருகின்றது. ஆனால் சூரியனை நோக்கி அது பார்க்கப்படும் போதும் வடக்கு அதாவது வடகிழக்காக அவன் பார்க்கும் நிலை வருகின்றது. அப்போதுதான் அந்த வட துருவ துருவத்தின் நிலையில் வரும் இந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வை இவன் அறிகின்றான். இவனுக்குள் வந்த பின் இவன் தன்னை அறிய தொடங்குகிறான். அப்போதான் சூரியன் ஆக்கங்கள், அதாவது நாராயணன் மூன்றாவது அவதாரமாக தனக்குள் நம் உயிரின் தன்மை வெப்பமும் அதில் இருக்கும் காந்தம் வரும்போது இங்கே விஷ்ணுவாக மாறி இது உணர்வின் தன்மை நுகர்வது எதுவோ அதன் தன் பிரம்மமாக மாற்றுகின்றது. விஷ்ணுவின் மகன் பிரம்மா. எந்தெந்த உணர்வின் சத்தை நுகர்கின்றதோ அந்த உணர்வுக்கொப்ப அந்த உடலின் தன்மையும் அதனுடைய எண்ணங்களும் அந்த உடலின் அமைப்பும் எப்படி உருவாகிறது என்ற நிலையை அகஸ்தியன் கண்ட உணர்வு இவன் அறிகின்றான்.